விடாமுயற்சி மட்டுமே தோல்வியிலும் உன்னை வெற்றிக்கு தயார் செய்யும். கேட்கும்போது ஒரு பெரிய தத்துவமா தெரியுதா? ஆனா இது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே உண்மை. இதை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலயமா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அழகான வனத்துல குட்டியான ஆமை ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஆமைக்கு ஒரு பெரிய கனவு. அது என்னன்னா, அந்த வனத்திலேயே உயரமான ஒரு மலை இருந்துச்சு. அந்த மலை உச்சிக்கு போய் அங்கேயே இருந்து சூரிய உதயத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அது ஒரு குட்டி ஆமை. அதோட கால்கள் ரொம்ப குட்டையா இருக்கும், நடக்கிற வேகமும் ரொம்ப குறைவு. மத்த விலங்குகள் எல்லாம் அதை கேலி பண்ணுச்சு. ஏன் ஆமையே, நீ அந்த மலை மேல ஏற போறியா? உன்னால நடக்கவே முடியாது, இது வீண் முயற்சி அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. முதல் நாள் அது மலையேற ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச தூரம் போனதும் கால் வலிச்சிச்சு, மூச்சு வாங்குச்சு. ஒரு சின்ன கல்லை கூட தாண்ட முடியல. பல தடவை தடுக்கி விழுந்துச்சு. ஆனாலும் அது விடல. விழுந்தாலும் எழுந்துச்சு, மீண்டும் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு மாலை அதனால ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் ஏற முடிஞ்சிச்சு. ரொம்ப சோர்வா இருந்துச்சு. மறுநாள் காலையிலும் மறுபடியும் தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சிச்சு. நேற்றைய தோல்வி அதை சோர்வடைய விடல. ஒவ்வொரு நாளும் அது கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிச்சு. சில நாட்கள் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. மழை மழை வந்துச்சு, பாறைகள் வழுக்குச்சு, இருட்டு வந்துச்சு. அப்போதெல்லாம் அதுக்கு மலை உச்சிக்கு போறது கனவா இருக்குமோன்னு கூட தோணுச்சு. ஆனா அந்த எண்ணத்தை உடனே மாத்திக்கிச்சு. இல்ல, என்னால முடியும் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிச்சு. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு வலியும் அந்த ஆமைக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு. அது நடந்த ஒவ்வொரு அடியும் அதோட கால்களை இன்னும் பலப்படுத்துச்சு. நாளடைவில் பல நாட்கள் கடந்து போச்சு. மற்ற விலங்குகள் எல்லாம் மறந்து போயிடுச்சு. ஆனா ஆனா ஒரு நாள் அந்த குட்டி ஆமை மலை உச்சியை அடைஞ்சிச்சு. அது அங்கிருந்து சூரிய உதயத்தை பார்த்தபோது அதன் கண்களால் அந் ஆனந்த கண்ணீர். அந்த நொடி அது பட்ட கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாமே ஒரு பொருட்டே இல்லைன்னு தோணுச்சு. நண்பர்களே, இந்த குட்டி ஆமை கதை நமக்கு பொருந்தும். நாம ஒரு பரீட்சையில் ஃபெயில் ஆயிருக்கலாம், ஒரு வேலையில தோல்வி அடைஞ்சிருக்கலாம், இல்ல ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சு அதுல நஷ்டம் அடைஞ்சிருக்கலாம். இந்த எல்லா தோல்விகளும் நம்மளை துவள வைக்கலாம். ஆனா இந்த ஆமை மாதிரி நம்ம விடாமுயற்சியோடு இருந்தோம்னா அந்த தோல்விகள் நம்ம இன்னும் பலப்படுத்தும். தோல்விங்கிறது முடிவல்ல, அது ஒரு பாடம். அந்த பாடத்தை கத்துக்கிட்டு மீண்டும் முயற்சி பண்ணுவோம். ஒவ்வொரு தோல்வியும் நம்மை அடுத்த வெற்றிக்கு இன்னும் பலமா, இன்னும் தயாராக தயாராக மாற்றும். விடாமுயற்சியோடு போராடுங்க, வெற்றி நிச்சயம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.